நம்ம நாட்டினுடைய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake, இவர் இப்போ மிக பிரபலமாக எல்லோராலும் பேசப்படுற ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறார்.
ஆமாம். ஓ ஆமாம்.
இவரை பற்றி நீங்கள் பாடுங்க, உங்களோட மனசில் தோன்ற உண்மையான விஷயங்களை இவரை பற்றி நீங்கள் பாடுங்க, நம்ம கேட்டு பார்ப்போம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அகிலம் புகழவே இலங்கை நகருக்கு அதிபதியாய் வந்தமைந்தீர். அகமுகம் ஓரிலை பெறவே அரும்பணி சேவை செய்ய வந்தீர். எங்கள் Anura Kumara Dissanayake அவர்களை பற்றி நான் பாடுகின்றேன், கேட்பீரோ. இலங்கை நகராளும் ராஜா எங்கள் Anura Kumara Dissanayakka, Anura Kumara Dissanayakka, உங்கள் ஆதரவை நாடுகின்றோம் நாயக்கா நாயக்கா, பாரோர்கள் கொண்டாடும் நாயகா, எங்கள் Anura நாயக்கா, உங்களுக்கு ஆதரவு செய்கின்றோம் நாயகா, எங்கள் ஆதரவை தீர்த்தருள்வீர் நாயகா, உங்கள் ஆதரவை எங்களுக்கு தீர்த்தருள்வீர் நாயகா. பாரோர்கள் ஸ்ரீலங்கா நகர் வாழும் நாயகா, உங்கள் ஆதரவை நாடுகின்றோம் நாயகா. நயச்சீர் ஓங்கும் தர்பாராம், உங்களை நாடினவருக்கு உதவி செய்யும் நாயகா Anura நாயகா, எங்கள் குறைகளை தீர்த்தருள்வீர் நாயகா, உங்களை போற்றி புகழுகின்றோம் நாயகா. பாவா பாரோர்கள் கொண்டாடும் நாயகா, எங்கள் ஆதரவை நாடிடுவீர் நாயகா. அக்கறை இருந்து இக்கரை நாடினேன், அக்கறை பற்றிருந்து கொழும்புக்கு வந்தடைந்தேன். ஆவல் மீறிடும் பாடல்கள் பாடிடும் பாபாவின் பண்பை போற்றிடும் நாயகா, பாரோர்கள் கொண்டாடும் நாயகா, எங்கள் Anura குமார துங்க நாயகா. அங்கிருந்து இங்க வந்து சேவை செய்ய வந்தீர், எங்கள் மக்களை நீங்கள் அழகாக காத்தருள்வீர். உங்களுக்கு எங்கள் மக்கள் பிரார்த்தனை துவா செய்திடுவார்கள். உங்கள் ஆதரவை நாடுகின்றோம் நாயகா Anura குமாரா நாயகா, உங்கள் ஆதரவை நாடுகின்றோம் நாயகா Anura குமார துங்க நாயகா, உங்கள் ஆதரவை நாடுகின்றோம் நாயகா.
இலங்கையில் தீய வினை அகற்றிடுவீர், நோய் பிணிகள் தீர்க்க மருத்துவரை காட்டிடுவீர். உங்கள் துறைகளை நீக்கி எங்கள் துறைகளை நோக்கி நீங்கள் அழகாக எங்களுக்கு சேவை செய்வீர் நாயகா. பிரார்த்தனை செய்வோம் நாயகா, உங்கள் அருணா கூறாட்டிங்க நாயகா. உங்கள் தாய் தகப்பன் பிள்ளைகளை நாங்கள் உதவுகின்றோம். எங்கள் பிரார்த்தனை உங்கள் குடும்பத்துக்கு சேர்க்க வேண்டும். ஆனால் எங்களுக்கு உதவி செய்த நன்றியை மறக்க மாட்டோம். Anura, உங்கள் ஆதரவை நாடுகின்றோம் நாயகா, உங்கள் ஆதரவை நாடுகின்றோம் நாயகா. இந்த ஸ்ரீலங்காவை நீங்கள் பாதுகாத்து அருள்வீர் நாயகா. பாரோர்கள் கொண்டாடும் நாயகா, இந்த பாபாவின் துயர் தன்னை தீர்ப்பீர் நாயகா.
சரி, நீங்கள் சூப்பராக பாடினீங்க. நாட்டினுடைய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பற்றி பாடினீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. உடனே பாடினீங்க, எந்த விதமான முன்னாய்த்தமும் இல்லாமல் பாடினீங்க.